நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினைச்சுன்னா இதுவரை நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே பெல்ஸ்மெண்ட் இருக்கும் அதே கிளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார் முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடிச்சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம் ஆனாலும் ஒரு நாளினும் அந்த முதலாளி பதில் கூறியது கிடையாது காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது ஒரு நாள் பசி எடுத்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பத்தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதோவும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என்று குப்பத்தொட்டி கிளறும்போது முதலாளி அதனை கண்டார் ஆனாலும் வழக்கம்போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார் முதலாளி அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையனில் காணப்பட்டது காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்து சென்றான் காவலாளி இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பையிருக்கும் அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும் அவரும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான் காவலாளி இருந்தாலும் எந்த முட்டால் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறேன் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வி வேற அந்த காவலாளிக்கு திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்து விட்டார் வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர் அன்று அதே இடத்தில் உணவுப் பொருட்கள் தேடினான் உணவு இருக்கவில்லை ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டு இரண்டாம் நாள் பார்க்கிறான் அந்த இடத்தில் உணவு பை இல்லை மூன்றாம் நாள் நான்காம் நாள் என பார்க்கிறான் காவலாளி உணவு பை இருக்கவில்லை இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையேன் வேலையை விட்டு விடுவதாகவும் கூறினான் அந்த காவலாளி அதற்கு முதலாளி அம்மா மறுத்து விட்டார் வேறு வழி இல்லாமல் வீதியோரம் எடுக்கும் பை கதையையும் அது இல்லாதால் தன் குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான் அந்த காவலாளி உடனே முதலாளி அம்மா கேட்டார் எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்றென்று அதற்கு அவனும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா ஓ என அழத் தொடங்கினார் இதனை பார்த்த கவலையடைந்த காவலாளி சம்பள உயர்வு வேண்டாம் நான் இங்கேயே வேலை செய்கிறேன் அழுவது நிறுத்துங்கள் என கூறினான் காவலாளி அதற்கு முதலாளி அம்மா நான் அதற்கு அளவில்லையப்பா என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார் அதில் ஆறு பேரை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன் ஏழா நபரைத்தான் இத்தனை நாளை தேடிக்கொண்டிருந்தேன் ஏழாவது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றால் அந்த முதலாளி அம்மா நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்தும் கூட பார்க்காத நம்ம முதலாளியா இப்படி நமக்கு உணவுக்கு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடி அவன் சென்றான் அந்த காவலாளி அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையில் கொடுத்து சென்றான் காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமல் செல்வான் அவனது தந்தையை போல ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பைய கொடுக்கும்போது வழக்கம் மூலம் நன்றி சொன்னான் காவலாளி அதற்கு அங்கிருந்த எந்த பதிலும் இல்லை பொறுமை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான் திரும்பி பார்த்த அந்த சிறுவன் எனக்கு என் தந்தையை போல காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்றான் அந்த முதலாளியின் மகன் நாமும் இவ்வாறுதான் அடுத்த ஒரு நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகின்றோம் அடுத்த ஒரு நடவடிக்கைகளும் பின்னால் ஒளிந்துள்ள உண்மைத்தன்மை அறியாமல் இருக்கின்றோம் இந்த கதையிலிருந்து ரெண்டு விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம் எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலே நம்பி முடிவெடுக்கக்கூடாது நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான போராட்ட களத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் என்று இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மெண்ட் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்